வட மாநிலங்களில் பொதுவாக முஸ்லீம்கள் வந்து பெரும்பாலும் அது ஒரு 60% ஏழைகளாக தான் இருக்கிறாங்க. அவர்களில் எப்படியாவது அந்த பெண்ணை வந்து நம்ம கல்யாணம் பண்ணி கொடுக்கணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு சரியாக விசாரிக்காமல் திருமணம் முடிச்சுட்டா என்ன பிரச்சனைகள் வருதுங்கிறது இந்த பெண்ணுக்கு ஒரு உதாரணம். அதாவது ஒரு ஹிந்து வந்து நான் வந்து இந்த பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்படிங்கிறப்ப அவருடைய மாமா வந்துலாம் பேசி சரி ஓகே, சரியாக விசாரிக்காமல் அவன் எங்கே என்ன வீடு யார் இவன் அப்படிங்கிறத பின்புலத்தெல்லாம் கவனிக்காமல் இவன் வந்து ஒரு முஸ்லீம்னு நினச்சிக்கிட்டு மேரேஜ் பண்ணி விட்டுறாங்க. ஆனால் அங்கே அந்த பொண்ணு அந்த வீட்டுக்கு போன பிறகு தான் தெரியுது இவன் வந்து ஹிந்துங்கிறது. அடுத்தாப்புல சரி பொய் சொல்லி தான் கல்யாணம் பண்ணிக்கிட்டு அந்த பொண்ணையாவது இஸ்லாத்தை ஃபாலோ பண்ண சொல்லணுமா இல்லையா? அந்த பொண்ணு தொழுகைக்கு உட்காந்தா அடிக்கிறது, குர்ஆன் ஓதுனா குர்ஆனை தூக்கி எறியறது. அப்போ லவ் ஜிஹாதுன்னு பேரை வச்சுக்கிட்டு என்ன பண்ணுறானுங்கிறது பாருங்கள், அந்த வீடியோவை பாருங்கள்.
लड़का शादी से पहले नमाज वगैरह पढ़ता था?
हाँ, पांचों वक्त का नमाज़ पढ़ता था।
पांच वक्त का नमाज पढ़ने लगा था?
जी।
कुरान पढ़ता था ताकि आपसे शादी कर सके।
जी। जी।
और उसके बाद से जब शादी करके आप उसके घर गई तब क्या क्या देखी?
जी। 5 दिन बाद से उसका असली रंग सामने आने लगा।
मतलब शादी के 5 दिन हुआ तब आपको समझ आया कि हिंदू है?
हाँ, जब वो उसका जब मुझे नाम पता चला उस समय जब मैं कुरान शरीफ लेके जब बैठूंगी पढ़ने के लिए तो कुरान शरीफ हटा दिया जाएगा मेरे सामने से।
क्या करता था वो? थोड़ा तेज बोलिए। हाँ।
जब नमाज पे मुझे मार दिया जाएगा कि हाँ तू नमाज और नमाज वो कुरान शरीफ तू नहीं पढ़ेगी।
அந்த பெண் தொடர்ந்து சொல்கிறாப்புல பாருங்க, அவர்கள் வந்து என்னை இஸ்லாத்தை விட சொன்னார்கள், நான் விடவில்லை. இந்துவா மதம் மாறிடு அப்படின்னாங்க, நான் விடலை. குர்ஆன் தொழுகை எனக்கு அவசியம், இறந்தவுடன் நான் இறைவனிடத்தானுமே செல்லணும். என்னுடைய தாயோ தகப்பனோ அல்லது இந்த திருமணம் முடித்த இந்த கணவனோ இவங்களும் யாரும் என் கூட வரப்போகிறதில்ல, என்னுடைய நல்ல அமல்கள் தான் என் கூட வரப்போகுது. அதனால் நான் வந்து அதுக்கு நான் ஒத்துக்கலை. இந்த உலகில் எனக்கு எதுவும் கிடைக்கவில்லை என்றாலும் மறுமையில் எனக்கு அனைத்தும் கிடைக்கும் அப்படின்னு இந்த உறவுகள்லாம் வந்து ஒரு சும்மா ஒரு கண்மூடி கண் திறக்கத்தில் போய் சேர்ந்துடும். எனக்கு நிரந்தரமான அந்த சொர்க்கத்தில் நான் வந்து நுழையணுன்னாக்க நான் வந்து இஸ்லாத்தை நான் விட முடியாது அப்படின்னு அவங்ககிட்ட நான் கண்டித்து சொல்லிட்டேன். அதனால என்னை அடித்தாங்க, உடம்புலாம் எனக்கு தழும்புகள் இருக்குது, ஆனாலும் நான் விடலை. இன்னைக்கு வரைக்கும் நான் வந்து இஸ்லாத்தை ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கிறேன். இன்னும் எத்தனை வருஷம் நான் இறக்கும் வரைக்கும் நான் இஸ்லாத்தை நான் விட போகிறதில்ல அப்படின்னு நான் அந்த பொண்ணு சொல்லும் போது நமக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. அந்த பொண்ணுடைய உறுதியை பாருங்கள். அதாவது பெண்களுக்கு இஸ்லாம் வந்து சமூக அந்தஸ்து கொடுக்கலங்கிறாங்களே, அந்த பெண்ணு வந்து பேசுகிறத பாருங்கள். அந்த பெண் வந்து எந்த அளவு தனக்கு எதிராக ஒரு குரூப்பே வேலை செஞ்சாலும் உயிரே போகிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அந்த பெண்ணுக்கு அதிகமான பெண் பின்புலங்கள்லாம் அதிகம் கிடையாது. இருந்தாலும் அவன் மிரட்டுறான், நான் வந்து இஸ்லாத்தை விட மாட்டேன் அப்படின்னு அந்த பொண்ணு சொல்கிறத பார்க்குறோம். உண்மையிலே ஆச்சரியப்படுறோம். இந்த உறுதி வந்து இப்படிப்பட்ட உறுதியான பெண்கள் இருக்கிறப்போ நாம் வந்து எந்த ஒரு கவலையும் பட தேவையில்லை. அந்த அந்த பெண்ணோட வீடியோ பாருங்க.
लेकिन इस्लाम नहीं छोड़ेंगे।
नहीं, इस्लाम नहीं छोड़ेंगे।
हाँ, नमाज और कुरान से बड़ा कुछ नहीं है।
नहीं, नमाज और कुरान शरीफ से बड़ा कुछ नहीं है।
हम्म हम्म।
मुझे जाना अल्लाह के पास ही है।
बिल्कुल।
मेरे को दीन दुनिया में कुछ भी नहीं मिलेगा, दीन में मिलेगा सब कुछ।
यहाँ कुछ नहीं है।
कुछ नहीं है यहाँ, नाम का पति, नाम का रिश्ता, वहाँ सब कुछ है।
हम्म हम्म हम्म।
அடுத்து அந்த பெண்ணு சொல்லுது, என்னை வந்து 6 வருஷம் ஒரே ரூமில் அடைச்சி வச்சாங்க, வெளியிலலாம் நான் அழைச்சிட்டுலாம் போகிறதில்ல, நீ வந்து இஸ்லாத்தை விடுவதாக இருந்தாக்க நான் உங்களை உன்னை வெளியில் விடுறோம், இல்லைன்னா இங்கேயே கடந்து சாவு அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணை வந்து அவ்வளோ கொடுமைப்படுத்திருக்காங்க. அந்த பொண்ணு சொல்லிடுச்சு, நான் என் உயிரே போனாலும் சரி என்னை வந்து நான் வந்து இஸ்லாத்தை விட போகிறதில்ல அப்படிங்கிறப்ப ஓங்கி அடிக்கிறாங்க. உடம்புல நிறைய தழும்புகள், ஆனாலும் நான் இஸ்லாத்தை விடவில்லை, இன்னைக்கு வரைக்கும் நான் இஸ்லாத்தை ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கிறேன் அப்படின்னு அந்த பொண்ணு சொல்கிறத பார்க்குறோம். நமக்கு ஆச்சரியமாக இருக்குது. இவ்வளவுக்கும் அந்த அளவு படிப்பறிவு இல்லை அந்த பெண்ணுக்கு. ஏதோ படித்து படிப்பு பெற்ற பெண்ணாக இருந்தாலும் நல்ல லாலாம் பேசக்கூடியவங்க அப்படின்னு கூட நினைக்கலாம். ஆனால் இந்த பொண்ணு வந்து சரியான படிப்பறிவு இல்லாத பொண்ணு. ஆனாலும் எந்த அளவு ஈமானுடைய உறுதியை பாருங்கள், இறை நம்பிக்கையில் உள்ள உறுதியை பாருங்கள். அதனால தான் நம்ம அந்த சங்கிகள்கிட்ட சொல்கிறோம், நீங்கள் பகல் கனவு காண்றீங்க, இந்த நாட்டிலேருந்து இஸ்லாத்தை முற்ற ஒழிச்சு கட்டிடணும் அப்படின்னு பிளான் பண்ணி எல்லாரும் செய்கிறீங்க. ஆர்எஸ்எஸும் சரி, பிஜேபியும் சரி, பஜ்ரங் தள், இன்னும் என்னென்னமோ எத்தனையோ இருந்தும் அவர்கள் வந்து அந்த இஸ்லாத்தை வந்து இந்த மண்ணை விட்டு நகர்த்த முடியாது.
6 साल तक एक रूम में आपको बंद करके रखा गया ताकि हिंदू धर्म अपना ले,
மேலே பாருங்க,
जी जी, ज़बरदस्ती अपना ले।
जबरदस्ती अपना ले। लेकिन 6 साल एक रूम में बंद रहने के बावजूद भी आप हिंदू धर्म नहीं अपनाए।
नहीं, मैं नहीं अपनाई।
आप एक रूम में नमाज पढ़ती थी, आप उसी में कुरान पढ़ती थी।
हाँ हाँ, तब भी मुझे मारते थे, पीटते थे, मेरे को जगह जगह चोट लगी है।
ஒரு பெண்ணை 6 வருஷம் சிறை மாதிரி தான் அது. ஒரு வீட்டில் ஒரு தனி சிறை தான் அது. அந்த சிறையில் அடித்து கொடுமைப்படுத்தியும் அந்த பொண்ணு தன்னுடைய மார்க்கத்தை விடலைன்னாக்க, அப்போது அந்த பெண்ணு, இது வந்து சாதாரண ஒரு இஸ்லாமிய பெண்ணு அப்படிங்கிறப்ப இந்த இந்தியாவில் உள்ள அல்லது உலகத்தில் உள்ள எல்லா முஸ்லீம்கள்ட்டையும் இதே எண்ணங்கள் தான் இருக்கும். ஏன்னா அவர்கள் அந்த அளவு இன்பத்தை அனுபவிக்கிறாங்க இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டதுனால. சுயமரியாதை இருக்குது, தன்னம்பிக்கை கிடைக்குது. எது நடந்தாலும் சரி, இந்த துக்கமோ நஷ்டமோ எது நடந்தாலும் சரி, எல்லாம் இறைவன் புறத்துலேருந்து வர்றது, நாம் வந்து வந்து பெருசாக எடுத்துக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லி அப்படியே தூரமாக்கி வச்சுருவாங்க. இதனால வந்து எங்களுடைய மன குறைகள் குறையுது, மன அழுத்தம் குறையுது. 5 வேளை நாங்கள் தொழுகிறோம், ஏழைகளுக்கு உணவளிக்கிறோம், ஹஜ்ஜு செய்கிறோம், புனித கடமைகளை செய்கிறோம், நாங்கள் நிம்மதியாக இருக்கிறோம், தாய் தகப்பனை வச்சு காப்பாற்றுறோம், உற்றார் உறவினரோடு ஒன்றி போய் நாங்கள் வேலை செய்கிறோம். எல்லாம் எங்களுக்கு கொடுத்தது எதுன்னா இஸ்லாம். அப்போ அந்த இஸ்லாத்தை விட்டுட்டு நீ வந்து இந்து தர்மத்தை தரம்க்கு வா அப்படின்னு சொன்னாக்க நாங்கள் எப்படி வர முடியும்? இதை விட சிறந்த ஒரு இடமா அந்த இந்து தர்மம் இருந்துச்சுனாக்க கண்டிப்பாக அவங்க போவாங்க.